Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை, மிகுந்த அவதானம் மக்களே. வேனுடன் லொரி மோதி கோர விபத்து, ஐவருக்கு நேர்ந்த கதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகவும் சவாலானது, அரசாங்கத்திற்கு எதிராக கூடும் எதிர்த்தரப்பு. நாளை மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். யாழில் அதிகாலையில் போலீசாரின் அதிரடி, நடத்தப்பட்ட சட்டவிரோத செயல் அம்பலம். தையிட்டி விகாரை சர்ச்சை, கட்டம் கட்டமாக விடுக்கப்படவுள்ள காணிகள். யாழ் மின்சார சபை பொதுமக்களுக்கு விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. தப்பியோடிய டிப்பர் மீது துப்பாக்கி பிரயோகம். வடமராட்சி கிழக்கு கடலில் இறங்கி நீராட வேண்டாம், தவிசாளர் கோரிக்கை. கடலில் குளிக்க சென்ற இரண்டு ரஷ்ய நாட்டவர்களுக்கு நேர்ந்த கதி. தொடர்வன விரிவான செய்திகள். இணையம் மற்றும் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படும் பாரிய நிதி மோசடிகள் தொடர்பில் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக போலீஸ் ஊடக பிரிவு இன்று வெளியிட்ட விசேட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருப்பதாவது, தற்போது டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் முகப்புத்தகம் போன்ற சமூக வலைதளங்களூடாக முன்னெடுக்கப்படும் நிதி மோசடிகள் தொடர்பில் தொடர்ச்சியாக பல முறைப்பாடுகள் பதிவாகுவதை காணக்கூடியதாயுள்ளது. குறிப்பாக இணையவழி வேலை வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி பணத்தை பெற்றுக் கொள்ளுதல், உடனடி கடன்களை வழங்குவதாக கூறி சேவை கட்டணம் வசூலித்தல் மற்றும் வெளிநாட்டிலிருந்து பெறுமதியான பரிசுகள் வந்துள்ளதாக கூறி சுங்க கட்டணம் கோருதல் போன்ற நுணுக்கமான முறைகளில் இந்த மோசடிகள் இடம்பெறுகின்றன. போலியான முதலீட்டு திட்டங்கள், கிரிப்டோ கரன்சி வர்த்தகம் மற்றும் காதல் தொடர்புகளின் ஊடாக பணம் பறிக்கும் சம்பவங்கள் குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும். மக்கள் தமது வங்கி கணக்கிலக்கங்கள், கடவுச்சொற்கள், பயனர் பெயர்கள் மற்றும் ஒருமுறை பயன்படுத்தும் கடவுச்சொற்கள் போன்ற ரகசிய தகவல்களை எக்காரணம் கொண்டும் முன்பின் தெரியாத மூன்றாம் நபர்களிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தெரியாத நபர்களிடமிருந்து வரும் சந்தேகத்திற்கிடமான இணைய இணைப்புகளை அழுத்துவதையோ அல்லது கியூ ஆர் குறியீடுகளை பயன்படுத்துவதையோ தவிர்க்குமாறு வலியுறுத்துகின்றோம். இவ்வாறான இணையவழி நிதி மோசடிகளுக்கு எவரேனும் முகம் கொடுத்தால் அது குறித்து உடனடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவிடம் முறைப்பாடு செய்யுமாறு கோரிக்கை விடுக்கின்றோம் என மேலும் தெரிவித்துள்ளனர்.
ரத்தினபுரி திரிவானகெட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக ரத்தினபுரி போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரத்தினபுரியிலிருந்து எம்பிலிப்பிட்டியை நோக்கி பயணித்த லொரியொன்று மொனராகலையிலிருந்து ஹொரணை நோக்கி பயணித்த வேனுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் ரத்தினபுரி போக்குவரத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிறக்கவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாட்டிற்கு மிகவும் சவாலான ஒன்றாக அமையப்போவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்தார். இன்று எதிர்கோட்டையில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், அனர்த்த நிலைமைகளால் சுற்றுலாத்துறை மற்றும் விவசாயத்துறை பாரிய பாதிப்புகளை சந்தித்துள்ளதால் ஏற்றுமதி இறக்குமதி இடைவெளி அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் எச்சரித்தார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பின்னர் இதுவரை நேரடி வெளிநாட்டு முதலீடுகள் எவையும் கிடைக்கவில்லை எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அத்தகைய முதலீடுகள் வருவதற்கான அறிகுறியும் இல்லை எனவும் அவர் சாடினார். பொருளாதார நெருக்கடிகளை பயன்படுத்தி ஆட்சியை பிடிக்க ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் முயற்சிக்காது என்று கூறிய அவர், ஆனால் வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டுவர முடியாத மற்றும் மக்களின் வருமானத்தை அதிகரிக்க தெரியாத இந்த திறமையற்ற அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு வலுவான வலதுசாரி பொருளாதார கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய தேவை இன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதற்காகவே ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தற்போது அதன் சாதகமான அறிகுறிகள் தென்பட தொடங்கியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நாளை சில நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும் என கூறப்படுகின்றது. பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலையும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசும். இதன்போது ஏற்படும் சேதங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மன்னார் முதல் புத்தளம் வழியாக கொழும்பு வரையிலும், திருகோணமலை முதல் மட்டக்களப்பு வழியாக ஹம்பாந்தோட்டை வரையிலும் உள்ள கடற்படை பகுதிகளில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமான முறையில் இறைச்சியாக்கப்பட்டு மீன் வியாபாரி என்ற போர்வையில் பெட்டியில் மறைத்து மோட்டார் சைக்கிளில் எடுத்து செல்லப்பட்ட மாட்டிறைச்சியுடன் ஒருவர் வேலணை அராலி சந்தி பகுதியில் ஊர்காவற்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை வேலணை அராலி சந்தியில் இடம்பெற்றதாக ஊர்காவற்துறை போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை மணியளவில் புங்குடுதீவு பகுதியில் வைத்து சட்டவிரோதமான முறையில் இறைச்சியாக்கப்பட்ட முப்பத்தைந்து கிலோ மாட்டிறைச்சியுடன் மோட்டார் சைக்கிளில் மீன் வியாபாரி என்ற போர்வையில் வந்தவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். புங்குடுதீவு மடத்துவெளியைச் சேர்ந்த குறித்த நபர் ஊர்காவற்துறை போக்குவரத்து பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீசார் அணியினர் அப்பகுதியில் முன்னெடுத்திருந்த விசேட நடவடிக்கை ஒன்றின் போது சந்தேகத்தின் பேரில் வழிமறித்து சோதனை முன்னெடுக்கப்பட்ட வேளையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது மீன்பெட்டிக்குள் மறைத்து வைக்கப்பட்டு எடுத்து செல்லப்பட்ட தலா ஒரு கிலோ நிறை கொண்ட முப்பத்தைந்து இறைச்சி பொதிகள் கைப்பற்றப்பட்டதுடன் குறித்த நபர் கைது செய்யப்பட்டதுடன் மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. விசாரணைகளின் பின்னர் இன்று குறித்த நபர் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளதாக ஊர்காவற்துறை போலீசார் தெரிவித்தனர். தையிட்டி விகாரை அமைத்திருக்கும் இடம் தவிர்த்து அதை சூழவுள்ள ஏனைய காணிகளை கட்டம் கட்டமாக விடுவிக்கும் யோசனைக்கு காணி உரிமையாளர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதை அடுத்து குறித்த காணிகளை விடுவிப்பதற்கான யோசனை அடங்கிய வரைபடம் ஒன்று மாவட்ட செயலாளரின் துறைசார் தரப்பினருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக காணி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பில் தீர்க்கமான முடிவொன்றை எட்டுவதற்கான ஆலோசனை கூட்டம் ஒன்று யாழ் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட செயலாளர் பிரதீபன் மற்றும் காணி உரிமையாளர்களுக்கு இடையே இன்று நடைபெற்றது. இதன்போதே இவ்வாறு தீர்மானிக்கப்பட்டதாக காணி உரிமையாளர்கள் மேலும் தெரிவித்தனர். யாழ் மின்சார சபையின் நடவடிக்கைகள் தொடர்பில் விசேட அறிவிப்பொன்று விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாளை முதல் மறு அறிவித்தல் வரை கர்ம பீடங்கள் எதுவும் இடம்பெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது இலங்கை மின்சார சபையின் மாகாண கணக்காளரினால் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தவிர்க்க முடியாத காரணத்தினால் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அசௌகரியங்களுக்கு மனம் வருந்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தகவல் அறிய எமது ஊடகப் பிரிவானது வடக்கு மாகாண அலுவலகத்தை தொடர்பு கொள்ள முயற்சித்த போதும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில் கடந்த காலங்களில் மின்சார சபை ஊழியர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பான சிக்கல்கள் எழுந்த நிலையில் இது அறிவிக்கப்படாத பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கையா என்ற கேள்விகளும் எழுப்பப்படுகின்றது. சட்டவிரோத மணலேற்றி சென்ற டிப்பர் மீது காவல்துறையினர் ஐந்து தடவை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நிலையில் டிப்பர் வாகனம் வீதியில் மணலை கொட்டியபடி தப்பியோடிய சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று பரவிப்பாஞ்சான் வீதியில் இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோத மணலேற்றிய டிப்பர் வாகனத்தை காவல்துறையினர் மறிக்க முற்பட்ட போது நிறுத்தாது குறித்த வாகனம் பயணித்துள்ளது. பரவிப்பாஞ்சான் வீதியூடாக செல்ல முற்பட்ட குறித்த டிப்பர் வாகனத்தை துரத்தி சென்ற காவல்துறையினரால் ஐந்து தடவைகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் டிப்பர் வாகனம் வீதியில் மணலை கொட்டியபடி தப்பி சென்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு இந்து சமுத்திரத்தில் இறங்கி நீராட வேண்டாம் என பருத்தித்துறை பிரதேச சபை தவிசாளர் உதயகுமார் ஜுகதீஸ் அறிவுறுத்தியுள்ளார். வடகிழ் பருவமழை காலம் ஆரம்பிக்கப்பட்டு கடல் கொந்தளிப்பு காணப்படுவதாகவும் இதனால் உயிரிழப்புகள் ஏற்படக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சுற்றுலா பயணிகள் உட்பட வடமராட்சி கிழக்கு பிரதேசத்திற்கு வருகை தருவோர் கடலில் இறங்கி நீராட வேண்டாம் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். காலி அகங்கம கமலானா கடலில் குளிக்க சென்ற இரண்டு ரஷ்ய நாட்டவர்கள் பலத்த நீரோட்டத்தில் அடித்து செல்லப்பட்ட பின்னர் மீட்கப்பட்டனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் மதியம் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அகங்கம போலீஸ் பிரிவின் உயிர்காக்கும் பிரிவில் இணைக்கப்பட்ட பல அதிகாரிகள் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். மீட்கப்பட்ட இரண்டு ரஷ்ய நாட்டவர்களும் நாற்பத்தாறு மற்றும் பன்னிரண்டு வயதுடையவர்கள் என்று போலீஸ் தரப்பினர் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.